My YouTube channel மூலம் உங்கள் அனைவரையும் நேரலையில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. GST இன்று GSTR one filing செய்வதில் கடைசி தேதியாகும். ஆனால் இன்று பட்டுக்கோட்டையில் நல்ல மழை பெய்கிறது. வணிகரிடம் கொள்முதல் மற்றும் விற்பனை விவரங்கள் வாங்குவதில் தாமதமாகிறது. தொடர்ந்து பண்டிகை நாட்கள் என்பதால் அதிக கூட்டமாக உள்ளது. ஆகவே இது போன்ற காலகட்டத்தில் நிதி அமைச்சகம் கால நீட்டிப்பு வழங்க வேண்டும் என்பதுதான் வரி தொழில் செய்யக்கூடிய வரி ஆலோசகர்கள் ஜிஎஸ்டிபிகளுடைய கோரிக்கையாகும். பண்டிகை நாட்களில், விடுமுறை நாட்களில், தொடர் விடுமுறை நாட்களில் கூடுதல் கால அவகாசம் வேண்டும் என்பதுதான் வரி தொழில் செய்யக்கூடியவர்கள் தொடர்ந்து எட்டு ஆண்டுகளாக கோரிக்கை வைக்கிறோம். இது போன்ற நியாயமான கோரிக்கைகளை தமிழ்நாடு வணிகர் சங்கங்கள், தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தெட்டு மாவட்ட வணிகர் சங்கங்கள் மற்றும் தமிழ்நாடு வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டிபிக்கள் சங்கம் மற்றும் தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தெட்டு மாவட்ட வரி ஆலோசகர் சங்கங்கள் அவசியம் தமிழ்நாடு அரசாங்கம் மற்றும் நிதி அமைச்சகத்திற்கும் GST கவுன்சிலுக்கும் சிபிஐசிக்கும் உடனடியாக இமெயில் மூலம் ரெப்ரசன்டேஷன் கோரிக்கை மனுவை அனுப்பவும். ஏனென்றால் GST சட்டத்தில் அதிகம் பாதிக்கப்படுவது வரி தொழில் செய்யக்கூடிய வரி ஆலோசகர்கள் ஜிஎஸ்டிபிக்கள் தான். தயவு செய்து நல்ல காலம் பிறக்க வேண்டும், நல்ல விடிவு காலம் வர வேண்டும். இந்த தீபாவளிக்கு விடுமுறை கொண்டாடுவதற்கு ஏதுவாக சனி ஞாயிறு திங்கட்கிழமை தீபாவளி வருகிறது. ஆகவே GST அதிகாரிகளுக்கு தீபாவளி விடுமுறை கிடைக்கும், சனி ஞாயிறு விடுமுறை கிடைக்கும். அதுபோன்று அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதுதான் நோக்கம். தயவு செய்து அனைவரும் கோரிக்கையை நிதியமைச்சகத்திற்கு அனுப்புங்கள். நியாயமான கோரிக்கைகள் கண்டிப்பாக பரிசீலனை செய்யப்படும். இதுவரை கடந்த எட்டு ஆண்டுகளாக மௌனம் காத்தோம். தொடர்ந்து பொருளாதார சிக்கலுக்கு, பொருளாதார பிரச்சனைக்கு நாம் தான் அதை வெளியில் சொல்லாமல் தெரியப்படுத்தாமல் போனால் போகட்டும் போனால் போகட்டும் என்ற வகையில் GST லேட் ஃபீ கட்டிக்கொண்டு தேவையில்லாமல் வரி தொழிலை நாம் நட்டத்திற்கு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையை தள்ளப்பட்டோம். GST கவுன்சில் மற்றும் நிதி அமைச்சகத்திற்கு நமது நியாயமான கோரிக்கையை அனுப்புவோம். ஏனென்றால் அடுத்த வாரம் தொடர் விடுமுறை நாள், கூடுதலாக மழைக்காலம் ஆரம்பம். ஆகவே நினைத்த நேரத்தில் நாம் வேலையை முடிப்பது என்பது அவ்வளவு எளிதான விஷயம் அல்ல. ஆகவே அனைவருடைய கோரிக்கை என்பது அனைவரும் நாம் தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும். ஏனென்றால் இது நமக்கான உரிமை. கடந்த கால டிஎன் வாட் சட்டத்திலும் டிஎன்ஜிஎஸ்டி சட்டத்திலும் அதிகாரிகளுக்கு ஒரு சட்டம், வணிகர்கள் மற்றும் ஜிஎஸ்டிபிக்கள் வரி ஆலோசகர்களுக்கு ஒரு சட்டம் என்று கிடையாது. சட்டம் என்றால் அனைவருக்கும் சமம். தயவு செய்து GST சட்டத்தில் அந்த நியாயமான சலுகை, அதாவது நியாயமான கிடைக்க வேண்டிய உரிமை என்பது சனி ஞாயிறு விடுமுறை, பண்டிகை நாட்கள் விடுமுறை, தீபாவளி பண்டிகை விடுமுறை, சுதந்திர தின விடுமுறை கூட கிடையாது GST கவுன்சில். கடந்த எட்டு ஆண்டுகளாக GST பார்க்கக்கூடிய, வரி தொழில் பார்க்கக்கூடிய வரி ஆலோசகர்கள், ஜிஎஸ்டிபிக்கள் தொடர்ந்து வேலை செய்தோம். பல லட்சம் கோடி வருமானம் ஈட்டியது இந்திய அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம். ஆகவே எங்களுக்கு உரிய அங்கீகாரம் வழங்குங்கள் என்பதுதான் இந்த நேரலையின் மூலம் கேட்டுக்கொள்வது. தொடர்ந்து நாங்கள் வேலை செய்கிறோம், அதற்கான கால அவகாசம் கொடுங்கள். பொருளாதார பொருளாதார தண்டனைகள் வேண்டாம். ஆகவே அனைத்து வணிகர்களும் வணிகர் சங்கங்களும் நியாயமான கோரிக்கையை அரசாங்கத்திற்கு தெரிவியுங்கள். மத்திய அரசாங்கம் மற்றும் மாநில அரசாங்கங்கள் GST கவுன்சில் உடனடியாக கால நீட்டிப்பு வழங்க வேண்டும் என்பதுதான் இந்த காணொலியின் நோக்கம். நன்றி, வணக்கம். உங்கள் பட்டுக்கோட்டை R Ramesh, GST practitioner, Thanjavur மாவட்டம், தமிழ்நாடு.